திருப்பூர் மாவட்டம் பூமலூரை சேர்ந்தவர்தான் சிவரஞ்சினி. இவருக்கு 5 வயதில் அர்ஷத் என்ற மகனும் அர்ஷிதா என்ற 8 மாத பெண் குழந்தையும் உள்ளனர். இந்த நிலையில் சிவரஞ்சினிக்கு கணவருடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் விரக்தி அடைந்த சிவரஞ்சினி தற்கொலை செய்து கொள்ள முடிவும் செய்துள்ளார். தனக்கு பிறகு தனது குழந்தைகள் தவிக்கக்கூடாது என்று எண்ணிய சிவரஞ்சினி வீட்டிலிருந்த தண்ணீர் தொட்டியில் 2 குழந்தைகளையும் அமுக்கி துடிக்க துடிக்க கொன்றுள்ளார். பின்னர் வீட்டிலிருந்து மண்ணெண்ணெயை ஊற்றி தானும் தீ வைத்து கொளுத்தி கொண்டார். இதில் உடல் முழுவதும் கருகிய நிலையில் பலத்த காயமடைந்தார் சிவரஞ்சினி. அவரது அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் சிவரஞ்சினியை மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பலத்த தீ காயங்களுடன் இப்போது சிவரஞ்சினி உயிருக்கு போராடி வருகிறார்.